திரு பொங்கலூர் மணிகண்டன், எப்படி பார்க்குறீங்க? திரு திருமாவளவன் யாரை சொல்கிறார், கூட்டணி முறி முறிவுக்கு யார் முயற்சிக்கிறார்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க பார்வையில்?
இல்ல, tamil சமுதாயத்தினுடைய ஒரு தனிப்பெரும் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் சாதி மதங்களை கடந்து ஒரு நடுநிலையோடு போராடக்கூடிய ஒரு எழுச்சி தமிழர் என்பதை மறுக்க முடியாது. அவரை பொறுத்தவரையில் தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி, இப்படித்தான் அவர் குரல் கொடுப்பார். இப்ப என்னன்னா, இப்ப கடந்த தேர்தலில் ரெண்டு தொகுதி நாடாளுமன்ற தொகுதி, ஒண்ணு கட்சி சார்பில் நில்லுங்க உதயசூரியன்ல, இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி விரும்பிய சிறுத்தை நில்லுங்கன்னு சொன்னாங்க. அடுத்து இப்போ விரும்பிய சிறுத்தை நின்னாங்க. அப்போ எப்படி சொன்னாலும் ஏற்றுக்கொண்டே விடுதலை சிறுத்தைகள் போகும் என்கிற நிலை நிச்சயமா கட்சிகள் வராங்க எனக்கு தெரியுங்க. இன்னொன்று, விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் திமுக செய்கிற தவறுகளை அது தோழமை சுட்டுதலோ அது வேற எந்த காரணமாலும் சரிங்க, அந்த கட்சி ஒன்றுதான் தைரியமாக பேசுகிறது. இப்போ வந்து கூட்டணியில முரண் வந்துவிட்டது, அதற்காக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம்னு அவர் சொன்னால் கூட இன்னைக்கு திமுக கூட்டணிகள் எந்த கட்சியுமே குரல் எடுக்காத போது விடுதலை சிறுத்தை மட்டும்தான் தைரியமா நீங்க சட்டம் ஆகட்டுங்க, கலாச்சார விவகாரமாகட்டும், இல்ல சாதி பிரச்சனை ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக பேசுகிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் திமுக வென்றால் தமிழ்நாட்டில் திமுக தன்னை மீறி யாருமே இல்லை என்று பெரிய மிகப்பெரிய அளவில் தவறு செய்வார்கள் என்று பல பல முக்கிய பத்திரிகையாளர்களே பேசினாங்க. ஆனால் அந்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அப்போ பெற்ற பிறகு இன்றைக்கு அவர் மனோநிலை நிச்சயமாக மாறி இருக்கிறது. இப்ப நீங்க பார்த்தா திரு ரஜினிகாந்த் பேசுனது பார்த்தா, திரு துரைமுருகன் பேசுனது பார்த்தா, பொதுவாக
அது எந்த அடிப்படையில சொல்றீங்க மணிகண்டன்? அதிமுக கூட தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாறுல ரெண்டாவது முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தது. உடனே ஒரு ஒரு பெரிய என்ன மனநிலைக்கு அதிமுக போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா என்ன? அது மக்கள் தீர்ப்பு தானே.
இல்ல, அதிமுக ஜனநாயக இயக்கம். நீங்க அதிமுகவில் யார் வேண்டாம எந்த பொறுப்புக்கும் வரலாங்கிறது அதிமுகவுடைய நீண்ட நெடிய வரலாற்று உண்மை.
ம்
ஆனால் திமுக நடக்குமான்னு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற முன்னாள் மூத்த அமைச்சருடைய மகன்கள் தான் அடுத்த வாரிசா இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் அதிமுக என்றைக்குமே இல்லை.
ம்
தலைமை பொறுப்புக்கு யார் வேண்டுமானாலும் வர முடியும், எப்ப வேணாலும் வரலாங்கிற நிலை அதிமுக உண்டு.
ம் ம் ம்
யாருமே உறவினர்கள் அல்ல. அப்போ இந்த சமூக நீதியை சரியாக பின்பற்ற இயக்கம் அதிமுக தான். ஆனால் திமுக அப்படி அல்ல.
ம்
அடுத்து யார் நிற்பது தெரியும், அதுக்கடுத்து யாரும் உடனே தெரியும்.
ம் ம் ம்
அப்ப இந்த நிலையில் இருக்கிற திமுக விட அதிமுகவில சமூக நீதி சரியாக பின்பற்றப்படுகிறது. இப்போ
சரி, இல்ல அப்படியே நம்ம கூட்டணிக்கு வந்துடலாம். அந்த கூட்டணியில வந்து நான் ஏன் கேட்கிறேன்னா, ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பா திரு ஜெயக்குமார் சொன்னது, காங்கிரஸும் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தையும் ரொம்ப அங்க முரண்பாட்டில் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் அங்க இருக்க மாட்டாங்க, நிச்சயமா இந்த பக்கம் தான் வருவாங்க அப்படின்னு பொதுவெளியில பேசுறாரு. அதிமுகவினர் பலரும் அந்த கூட்டணி குறித்த தங்களுடைய அக்கறையை பொதுவெளியிலையும் அந்த நடைபெற்ற நிர்வாகிகளுடனான அந்த கூட்டத்திலையும் அதிக அளவுல பகிர்வதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப கூட்டணிங்கிறது அதிமுகவுக்கு இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு நிலை ஆயிடுச்சு. அப்ப அதிமுக தான் இப்படியான ஒரு முயற்சியில ஈடுபடுதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இல்ல அது நடக்காது அப்படிங்கிறது ஏறக்குறைய இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய பதிலா இருக்கு, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தேர்தலில் ஒரு அணி அமைப்பதற்கு ஒவ்வொரு கட்சியும் விரும்புவாங்க. அது விடுதலை கட்சி விரும்ப இருப்பாங்களே யோசிச்சு பாருங்க.
ம்
அதாவது திமுக வெளியேற்ற விரும்பலாம், அதே மாதிரிதான்.
ம் ம் ம்
அப்ப உள்ள வர வைக்க வேண்டும் என்று விரும்புவது என்பது எல்லா அரசு கட்சியும் விரும்பும் தான்.
ம் ம்
நீங்க அதிமுக மட்டுமல்ல, மற்ற பாஜக அணி கூட விரும்புங்க.
ம்
பாஜக அணி கூட அந்த திருமாவளவன் போனா மிகப்பெரிய அளவு தாங்குவாங்க.
அப்போ இது வந்து தேர்தல் அரசியல்ல தவிர்க்க முடியாது, அது வந்து நீங்க வேண்டாம் என்று ஒதுக்க முடியாது. இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றும் அவகாசம் இருக்குங்க. ஏன்னா கடந்த காலத்துல எத்தனையோ தேர்தல் பார்த்தா அதிமுகவுல தேர்தல் கூட்டணியில் இருந்து கொண்டு திருமண பத்திரிகை சென்று கொண்டு சென்ற ராமதாஸ் அவர்களே ஒரே நாள்ல மாறின வரலாறு உண்டு. திரு வைகோ திமுக இருந்து அதிமுக வந்த வரலாறு உண்டு. அதாவது அணி மாற்றம் என்பதற்கு காரணம் யாரும் இல்லைங்க. ஒரு அரசின் மீது, ஒரு நிர்வாகத்தின் மீது, ஒரு ஆட்சியின் மீது ஒரு கட்சிக்கு அதிருப்தி என்பது ஒரு ஒரு நாளே வருங்க. இப்போ நான் விசிகா வாட்டுக்காக சொல்ல வரல, பொதுவாக வந்து அரசியல் கூட்டணி அமைவது என்பது தவிர்க்க இயலாது. இப்ப நீங்க கடந்த மூன்றாண்டு காலத்துல திமுக சொன்ன சில காரணங்கள் பார்ப்போம். ஒண்ணு வந்து பாஜக எதிர்ப்பு, modi எதிர்ப்பு. இதை தாண்டி அவர்கள் வேறு சிந்தனையே இதை மட்டுமே மையப்படுத்தி மக்கள் பிரச்சனையை மறந்தே விட்டாங்க. மக்களுக்கு
அதுதான் முக்கியமான மக்கள் பிரச்சனைங்கிறதே அவங்களுடைய லாஜிக்கா இருக்கு. ஒண்ணு இல்ல, இப்ப நீங்க டாக்டர் ராமதாஸ் உதாரணத்தையும் திரு வைகோ உதாரணத்தையும் குறிப்பிடுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி நேரத்துல கூட எங்களுக்கு கூட்டணிக்கு திமுகல இருந்து வருவாங்க, அந்த கூட்டணியில இருந்து வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையை நீங்க வெளிப்படுத்துறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
திமுகன்னு சொல்லிங்க, பொதுவா சொல்றேன், எந்த அணிகளிலுமே எந்த கட்சியுமே அரசு கட்சியுமே இவங்க, ஏன்னா விடுதலை சிறுத்தை வேற கட்சி, திமுக வேற இயக்கம். அப்புறம் ரெண்டாவது ஒரே ஒத்த கொள்கைன்னு சொன்னா ஒன்னா நினைச்சுக்குவாங்க. அப்படி அல்ல. விடுதலை சிறுத்தை என்பது சகோதரத்துவம், சமத்துவம் என்பதை மிக சரியாக தமிழ்நாட்டிலே பதிய வைத்து மக்களுக்காக போராடி உண்மையாக இழக்கிற மக்கள் இயக்கம் அது. அந்த இயக்கம் சுயமாக முடிவெடுக்குங்க. அதனால ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தல் நேரத்தில் எப்படி விரும்புகிறார்களோ அந்த விருப்பத்துக்கு ஏற்ப எடுப்பாங்க. இப்ப நீங்க திமுக கொள்கை கொள்கைன்னு சொன்னா அதிமுகவும் நூறு சதவீதம் கொள்கையை சிந்தாமல் சிதறாமல் கடைபிடிக்க இயக்கம் தான். இப்ப தேச நலன் சொன்னா தேச நலனுக்காக கடந்த காலத்தில் பேசிய இயக்கம், போராடிய இயக்கம். இன்னைக்கு திமுக பாருங்க, எந்த கட்சியோ ஏத்தீங்களோ அந்த கட்சியோடு ஏதோ ஒரு காரணம் சொல்லி மிக நெருக்கமா போறாங்க. ஏன்னா இந்த வெளிப்படையா மறவே மறுத்தா கூட
இந்த இடம் தான் முக்கியமான ஒரு கேள்வி எல்லாராலும் எழுப்பப்படுது. நீங்க பல முறை பாஜக தரப்புல திமுக தரப்புல விளக்கம் கொடுத்த பிறகும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ரகசிய உறவு இருக்கு, அது கூட்டணியா மாறப்போகுதுன்னு திரும்ப திரும்ப அதிமுக சொல்லிக்கிட்டே இருக்கிறது எதுக்குன்னா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நல்ல உறவு இருக்கு, அதனால திமுக கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் எங்க பக்கம் வாங்க, நாங்க பாஜக எதிர்ப்பை ரொம்ப தீவிரமா வெளிப்படுத்துறோம்னு மறைமுகமா நீங்க சமிக்கை கொடுக்குறீங்க அப்படிங்கறதான் எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு கருத்து. அந்த நிலைக்கு அதிமுக வந்திருக்கா?
இல்ல, இதே கேள்வியை அதிமுக பாஜகவை கூட்டணி வெளியேற்றிய போது திரும்ப திரும்ப கள்ள கூட்டணி திரும்ப வந்து சேர்ந்துக்காங்கன்னு பேசுனாங்களா? திரும்ப திரும்ப எத்தனை முறை மறுத்து மறுத்து நாங்க ஊடகத்தில் பேசினா அதிமுக தலைமையும் பல முறை சொல்லிச்சு, எல்லா கட்சி நிர்வாகிகளும் சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து இதையே நம்பலீங்க. அப்போ அப்போ அப்படி அல்ல, ஒரு செய்தி என்பது பொய்யாக அல்ல. திமுக கடந்த காலத்தில் செய்த சில சமிக்கைகளை இப்ப மாற்றி செய்யுதுங்க. அதாவது தேநீர் விருந்துக்கு கடந்த முறை போன காரணம் சொன்னாங்க. அப்போ திமுகவும் கலந்துக்கல, அரசும் கலந்துக்கல. இந்த மாதிரி திமுக தலைவரே கலந்துட்டாரு, அரசு கலந்துக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்ங்க?
சரி, திமுக பாஜகவோட போறதுக்கு என்ன ரீசன் இருக்க முடியும் இங்க தமிழ்நாட்டுல?
அதே மாதிரி ஒரு ரீசன் ஒரு ரீசன் வேண்டிய இல்லைங்க, எந்த ரீசன் வேண்டாம்.
ஆ ஆ
திமுக அதாவது கடந்த காலத்துல தொண்ணூத்தி ஒன்பதுல அம்மாவோட கூட்டணியை அம்மா முறித்து கொண்டு பாஜக ஆட்சியை கவிழ்த்த போது, பாஜக திமுக கூட்டணி உருவான போது கலைஞர் சொன்ன ஒரே வார்த்தை, ஜெயலலிதா எதை செய்தாலும் எதிராக செய்வேன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அவ்வளவுதான் அரசியல், அவ்வளவுதான், வேற இல்ல.
ம் ம்
அப்ப இந்த அரசியல் செய்வதற்கு திமுக யாரும் சொல்லி தர வேண்டியது இல்லை. கடந்த காலத்துல எத்தனையோ வரலாற்று சம்பவங்கள் உண்டு.
ம் இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பை ரொம்ப தீவிரமாக செயல்படுத்தி களத்திலையும் தேர்தல் வெற்றியும் பதிவு செஞ்சிருக்கு திமுக. அப்புறம் ஏன் அவங்க தேவையில்லாம BJP கூட நீங்க சொல்ற மாதிரி ரகசிய உறவோ இல்லை நேரடி உறவோ வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கு? அது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மைனஸாக தானே, எதிர்மறையாக தானே போய் முடியும். அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
நீங்க ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்க. ஒரு பொய் வந்து திரும்ப திரும்ப உருவாக்கிட்டு வந்து நீடிக்காது. திமுக செய்கிற யுக்தி, அந்த அரசியல் யுக்தி, தேர்தல் யுக்தி என்பது நீண்ட நாளைக்கு நிக்காதுங்க.
இல்ல திரு மணிகண்டன், அந்த உத்தியை ஏன் செய்யணும் தான் நான் கேட்கிறேன்.
உண்மையாக தமிழ்நாட்டு நலனுக்காக
ஒண்ணும் இல்ல, அது அதுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு கேட்கிறேன், அவ்வளவுதான்.
எங்க எல்லா தேவையும் இருக்குங்க. இன்னைக்கு பாரு, ஜெகத்ரட்சகன் பிரச்சனை, இந்த மாதிரி தன்னுடைய மகனை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் ம் சரி,
இன்னும் பல்வேறு வழக்குகளை திமுக எதிர்கொள்ள போகிறது.
எல்லாத்துலயும் சொல்றாருங்க. அதுக்கும் அதுக்கும் பாஜக கூட்டணிக்கும் என்னங்க
இதையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ள
ரைட், ஓகே,
சம்பந்தம்? ஏன் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இதை எல்லா ஷோலையும்
பாஜக துணை நிச்சயமாக திமுக வேண்டும்ங்க.
ரைட்,
அதை
பேசிக்கிட்டு இருக்காரு.
வர வர
இது
திமுக நாடும்,
அடுத்த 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 அடுத்த
இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியுமா?
மாற்றுக்கிறதே இல்லை.
சரி, வர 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 திரு பொங்கலூர் மணிகண்டன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்கை இங்க இருக்கிற கூட்டணி செய்தி தொடர்பாளர்கள், துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் உறுதிப்படுத்துறாங்க.
ஏதாவது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு என்ன நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக கூட்டணிக்கு? அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குமோ?
அண்ணன் ஐயா ஐயனார் அவர்கள் சொன்ன கருத்து தாங்க மிக சரியானது. இது ஏற்கனவே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பல நேரங்களில் கூறியிருக்கார்.
ம் ம்
இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சின்னு சொன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான், மறுக்க முடியாது, வலிமையான இயக்கம்.
ம் ம்
இப்ப அந்த இயக்கத்தின் மூலமாக தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வெற்றி பெற முடியாது திமுகவே, அதிமுக யாரா இருந்தாலுமே.
ம்
விசிக எங்க சேருதோ அந்த கட்சி வெற்றி பெற அளவுக்கு இன்னைக்கு விசிக வளர்ந்திருக்கிறது.
ம்
அப்போ அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு என்பது நியாயமானது, சரியானது.
ம்
இப்ப எத்தனை நாளைக்கு உழைச்சிட்டு இருப்பாங்க? ஆறு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ, பாஞ்சு எம்எல்ஏ, எப்படி முன்னேறிக்கீங்க அது?
ம் ம்
அப்போ அந்த அதிகாரத்தில் அவர்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதுதான் சரியான பாதை.
ம்
அதிமுக வந்து யாருமே நான் சொல்ல நான் சொல்ல வரும்போது அதுதான்.
ம்
அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆனால் திருமாவளவன் அவர்கள் கடந்த காலத்துல இப்ப மூப்பனார் காலம் வந்து அதான் சொன்னாங்க, அது மிக சரியான ஒன்று.
ம்
அந்த நோக்கத்தில் தான் அந்த கட்சி பயணிக்கிறது.
ம்
இப்ப அதுக்கு சரியான தருணமாக ஏன் இருபத்தி ஏழு அங்கே வாய்ப்பு இருக்கலாம் இல்லைங்களா? இருபத்தி ஏழு அதுக்கான வாய்ப்பு உருவாகலாம் இல்லைங்களா?
ம்
அப்ப அந்த வாய்ப்பை நோக்கி வாய்ப்பை, அதாவது இந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும்
அந்த அந்த வாய்ப்பு எங்க உருவாகும்? எங்க உருவாகும்?
இல்ல தமிழ்நாடு, அதாவது விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற ஒவ்வொன்று தான் தமிழ்நாடு அரசியல் தீர்மானிக்கப்படுகிறது, மறுக்க முடியாது. அப்போ அந்த விசிகா இன்னைக்கு குரல் கொடுக்கிற போது, அதை கருத்தியலாக மாற்றுகிற போது நிச்சயமாக அரசு கட்சி ஏற்க வேண்டிய சூழல் வருங்க.
ம்
அப்போ இன்னைக்கு அண்ணன் வன்னியர் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த கருத்தை நாளை மக்களே பேசுகிற அளவுக்கு ஒரு செய்தியாக அண்ணன் திருமாவளவன் பேசுகிற போது மாறுங்க.
ம்
ஏன்னா வெறுமனே கடந்த அண்ணன் திருமாவளவன் நிறைய சொல்லியிருக்காங்க, வெறுமனே ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்காக ஆட்சி அமைப்பதற்காக உழைப்பதை காட்டிலும் அவர்களும் அதிகாரத்தில் பங்கு கொண்டால் அந்த கட்சியும் வளர்த்த முடியும், அவர் நோக்கம் நிறைவேறுங்க.
ம்
இப்போ எத்தனை தவறுகள் இப்படி வந்து கொடியேற்ற கூட சிரமம் சொன்னா அவர்களுக்கு ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு இருந்தா நிலை வருமா?
அவர் அதிமுகவை சேர்த்தான் சொல்றாரு.
அப்ப இதை
எடப்பாடி பழனிசாமி காலத்திலயுமே எங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னு சேர்த்தான் சொல்றாரு.
இல்ல நான் மறுக்கிறேன், நான் பொதுவாக சொல்றேங்க, பொதுவா எல்லாமே அப்படித்தான்.
ம் ம்
இப்போ நீங்க அடித்தட்டு மக்கள் மேலோங்கி வர வேண்டும் என்று யார் விரும்பிருக்காங்க, யார் செஞ்சிருக்காங்க? விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் கடந்த காலத்து முப்பது ஆண்டு காலமாக போராடிய பிறகுதான் எல்லோருக்கும் உணர்வுகிறது. இப்ப எல்லாருமே பேசுறோம்னு சொன்னா அவர்களே பேசுங்களா?
ரைட், ஓகே. இல்ல இல்ல எனக்கு புரியுது.
அவருடைய
நீங்க விசிகா சொல்லக்கூடிய கருத்தோடு ஒத்து போய் அந்த கரிசனத்தை வெளிப்படுத்துறீங்க. ஓகே, நான் அதுக்குள்ள வரேன். இப்ப அதிமுக கூட்டணி குறித்து உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன வாய்ப்பு? இல்ல இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு சவாலான களமா தான் அமைய வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, நான் முதலே சொன்னேன், அதாவது இருபத்தி ஆறு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்குங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகளில் நிச்சயமாக அதிமுக தனக்கான வலிமையை உருவாக்கும்.
ம்
நீங்களே குறிப்பிட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் பதினொன்னு பதினாறு ரெண்டே பதினொன்னுல பெரும் கூட்டணி, பதினாறுல யாருமே இல்லாத நிலையில கூட அதிமுக தனியாக நின்றே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது.
ம் ம்
அதுக்கான வலிமையை எப்படி பெறும்னு சொன்னா அண்ணன் ஐயனான் தெளிவா சொன்னாங்க, சூழ்நிலை தான் உருவாக்குங்க, கூட்டணி மட்டுமல்ல, சில சூழ்நிலைகள் சில வெற்றியை தோல்வியை உருவாக்குது.
ம் ம் ம்
அந்த சூழ்நிலையை அதிமுக உருவாக்குங்க.
ம்
அதற்கான வியூகத்தை நிச்சயமாக அதிமுக தான் உருவாக்கும்.
ம் ம்
ஏன்னா அதிமுக தலைமை பொறுப்பு எடப்பாடியார் ஒரு ஐம்பது ஆண்டு அரசியல் அனுபவம் உள்ளவர்.
ஓகே
அந்த அனுபவத்தை கொண்டு இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பார். நிச்சயமாக எல்லாமே அமையும், எப்படியா அமையுங்க, அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே.